சவுக்கு சங்கர் மீது கஞ்சா கேஸ் போடும் பழைய நடைமுறையை தமிழக அரசு கையில் எடுத்துள்ளது வானதி சீனிவாசன் விமர்சனம் பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் தேசிய மகளிரணி தலைவருமான வானதி சீனிவாசன் கோவை தெற்கு சட்டமன்ற அலுவலகம் முன்பாக தொகுதிக்கு உட்பட்ட மக்களிடம் கோரிக்கை மனுக்களை வழங்கின வாங்கினர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து வானதி சீனிவாசன் கோரியதாவது தமிழகத்திலே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில் பதிவாகக்கூடிய இடங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநகரங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது இந்தியாவிலேயே அதிகமாக வெயில் பதிவாகக்கூடிய இடமாகவெல்லாம் தமிழகத்திலே ஈரோடு சேலம் மாதிரியான மாவட்டங்கள் மாறிக்கொண்டிருப்பது அபாயகரமானது தமிழகம் வெகு வேகமாக தொழிற்சாலைகளை பெருக்குவதிலேயும் நகர்ப்புற மயமாக்குவதிலேயும் இந்தியாவில் இந்தியாவிலேயே முதன்மையில் இருக்கக்கூடிய மாநிலம் இவையெல்லாம் காலத்தினுடைய ஒரு தேவை என்றாலும் கூட அந்த வளர்ச்சி என்பதும் வேலைவாய்ப்பு என்பதும் சுற்றுப்புற சூழலோடு இணைந்து வந்தால்தான் அங்கு மக்கள் வாழக்கூடிய இடங்களாக அவையெல்லாம் இருக்கும் பல்வேறு அமைப்புகள் மரம் நடுவதிலேயும் பாதுகாப்பதிலேயும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்களை எல்லாம் சரியான விதத்திலே அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கோவை எடுத்துக்கொண்டால் கூட சிறுதுளி குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு என்று நூற்றுக்கணக்கான அமைப்புகள் அவர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து பொதுமக்களோடு இன்னும் அதிகமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களுடைய பங்களிப்போடு அதிகமான மரங்கள் நடுவதற்கும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கும் அரசு ஒரு செயல் திட்டம் வகுக்க வேண்டும் கோடை காலத்தில் இம்மாதிரியான பேச்சுக்கள் வருவதும் அதற்கு பின்பாக மறைந்து போவதுமாக ஒரு இருக்கின்ற அந்த நிலைமையை மாற்றி வருடம் முழுவதுமே உதாரணமாக கோவை தெற்கு தொகுதியிலே விருட்சம் என்கின்ற திட்டத்தின் கீழாக இந்த தொகுதிக்குள் இருக்கின்ற அரசாங்க பள்ளிகளில் எல்லாம் பணம் என்கின்ற அமைப்போடு இணைந்து குறுகாடுகளை உருவாக்குகின்ற பணிகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் இதேபோல எங்கெல்லாம் அரசு பள்ளிகளில் அரசு நிறுவனங்களில் தரிசாக இருக்கக்கூடிய இடங்கள் காலியாக இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அரசாங்கம் மரம் வளர்ப்பதற்கு அங்கங்கு இருக்கக்கூடிய சுயதவி குழுக்கள் அல்லது தன்னார்வ அமைப்புகள் என்ஜிஓக்கள் இவர்களை எல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம் இது வரக்கூடிய காலத்தில் புவி வெப் வெப்பமயமாகல் என்கின்ற மிகப்பெரிய ஒரு குளோபல் இஷ்யூவுக்கும் தமிழகம் உதாரணமாக வருவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் குடிநீர் தட்டுப்பாடு என்பது தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது அதற்கென்று சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்தால் மட்டும் போதாது ஏனென்றால் நிறைய நேரத்தில் லாரி மூலமாக தண்ணி கொடுக்குறோன்னு இந்த லாரி மூலமாக தண்ணி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது எத்தனை லாரி வந்துச்சுன்னு தெரியாது அந்த லாரியில் முழுசாக தண்ணி வந்துதான்னு தெரியாது அதனால் குடிநீர் வழங்குவதில் கூட சரியான முறையை பின்பற்றி அந்த பணம் சரியான விதத்தில் செலவு செய்யப்படுகிறதா என்பதையும் அரசு கண்காணிக்க வேண்டும் எனவும் எங்களுடைய கோரிக்கை வைக்கிறோம் கோவை மாவட்டத்துக்குள்ளே பல்வேறு இடங்களில் குடிநீருக்காக மக்கள் போராடத் துவங்கி இருக்கிறார்கள் எந்தெந்த இடங்களிலெல்லாம் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறதோ அவற்றையெல்லாம் மேப்பிங் பண்ணி அவங்களுக்கு எந்த வழியில் தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் குறைந்தபட்சம் குடிநீருக்கான தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மாநகராட்சியினுடைய கடமை ஒரு எம்எல்ஏ என்கின்ற வகையிலே கூட தெற்கு தொகுதியிலே ஒவ்வொரு நாளும் இருபது லிட்டர் இலவச ஆரோ நீர் வழங்குகின்ற அந்த இயந்திரங்களை எல்லாம் நிறவி நிறுவி அதுக்கெல்லாம் வந்து அந்த கார்டு கொடுத்துருக்கிறதால ஒரு பெரும்பான்மையான மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம் இவை இல்லாமல் மற்ற பகுதிகளில் கூட இருக்கக்கூடிய குடிநீர் தட்டுப்பாட்டிற்கு அரசு உடனடியாக அதை நீக்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் எம்எல்ஏக்களுடைய அலுவலகம் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குகிறது தேர்தல் முடிந்தவுடன் நான் தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதினேன் மாவட்ட கலெக்டருக்கும் கடிதம் எழுதினேன் அவங்க வந்து கேட்டு சொல்கிறோம் கேட்டு சொல்கிறோன்னு சொல்லிட்டு வரைக்கும் பதில் சொல்லாமல் இருக்காங்க தேர்தல் முடிந்து இத்தனை நாட்கள் ஆயும் கூட எம்எல்ஏக்கள் அலுவலகங்கள் எல்லாம் திறக்கப்படாமல் இருப்பது அதிலும் குறிப்பாக ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் காலேஜ் அட்மிஷனு அது தொடர்பான பணிகளுக்கு எல்லாரும் எம்எல்ஏவை தேடி வர்றாங்க வீடுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது எல்லா பொதுமக்களும் பார்க்குறதுக்கு அதனால் அலுவலகத்தை திறப்பதற்கு ஆணையத்தை அணுகி உடனடியாக சிறப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்கு மாநில இந்த அதிகாரிகள் அரசு இவங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம் ஏனென்றால் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கணும் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை தளர்த்தி தேர்தல் முடிந்த மாநிலங்களிலெல்லாம் எம்எல்ஏ அலுவலகங்களை செயல்படுவதை உறுதியாக்கினால் இத்தனை நாட்கள் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இன்னைக்கு நான் வந்து எல்லாரும் காலேஜுக்கு லெட்டர் கேட்டு வராங்க நூற்றுக்கணக்கான பேர் வராங்க பொதுமக்களோட பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கு வந்து நேரில் சொல்ல முடியல வாட்ஸ்அப் வாயிலாக நாங்கள் வந்து நம்பர் கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த குழுக்கள் வாயிலாக பெரும்பாலான பிரச்சனைகளை சிவிக் இஷ்யூவை தீர்த்துக்கிறோம் ஆனால் ஒரு சில பிரச்சனைகளை நேரடியாக பார்த்து தான் அவங்க சொல்ல முடியும் அந்த மாதிரி வருகின்ற பொழுது எங்களுக்கும் பொதுமக்களை பார்க்க முடியல அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருக்கிறது அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தி மத்திய தேர்தல் ஆணையரிடம் அனுமதி தர வேண்டும் என ஊடகங்கள் வாயிலாகவும் தேர்தல் ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு குடிநீர் பிரச்சனை வறட்சி இந்த மாதிரி விஷயங்களிலெல்லாம் கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு யார் யாரெல்லாம் ட்விட்டரில் போடுறாங்க ஃபேஸ்புக்கில் போடுறாங்க யார் மாநில அரசுக்கு எதிராக அல்லது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பத்துக்கு எதிராக இருக்கிறார்களோ அவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு போடுறது சிறையில் அடைக்கிறவங்க தீவிரமா இருக்காங்க எது மக்கள் பிரச்சனையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அதை விட்டுவிட்டு எங்கள் அதிகாரத்தை எப்படி காட்டுகிறோம் பார் என்கின்ற ரீதியில் இது முதல் முறை அல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒரு சாதாரணமான நிர்வாகி ஒரு சமூக ஊடகத்தில் பதிவு பண்றதுக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க தொடர்ச்சியா நடக்குது எழுத்தாளர் பத்ரி சேஷாத்ரி அதுக்கப்புறம் யூடியூபர் மாரிதாஸ் எங்கள் கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் அரசு தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு இப்போ அவர் திரு சவுக்கு சங்கர் அவர் எங்களை வந்து பண்ணாத ஒரு விமர்சனம் கிடையாது அவ்வளோ ஒரு மோசமான விமர்சனங்கள் எங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு ஏன் எனக்கே வந்து பண்ணியிருக்காரு நான் போன வருஷம் திமுகவுக்கு போக போறனெல்லாம் போட்டார் ஆனால் என்ன இதில் பார்க்கணுன்னா தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவுக்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்போ இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள் அது ஊடகமாக இருந்தாலும் சரி எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி இந்த அரசு இவ்வளவு மோசமாக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது இவற்றை எல்லாம் மக்கள் கொண்டுதான் இருக்கிறார்கள் பிரச்சனை தீர்க்க முடியல இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் போதையில் வந்து பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு பக்கம் பெண்கள் வந்து தங்கள் கணவர்கள் டாஸ்மாக போய் உயிரை விட்டுட்டு குடும்பத்தை வந்து ஒரு பால் படுத்திட்டு இருந்தாங்க இப்போ கண்ணு முன்னால அடுத்த தலைமுறையை வந்து வீணாக்கி கொண்டிருக்கூடிய சூழல்ல இன்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் இருக்கு எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமா இந்த அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை ஆனால் ஏதோ மிதப்பில் இருக்கிறார்கள் மூன்று வருட காலம் முடிந்து விட்டது இந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல பார்த்தோம் அவங்களோட எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் எம்பிக்கள் போனா எப்படி மக்கள் எதிர்த்தாங்கன்னு அதற்கு பிறகாவது இந்த அரசு மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதாவது நம்ம இதுக்கு ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் ஒருத்தர் மேல கேஸ் போடணும்னா கஞ்சா கேஸ் போடுறதுங்கிறத வழக்கமா எல்லாரும் சொல்லுவோம் எப்பா கஞ்சா கேஸ் போட்டாங்களான்னு அது இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க அதாவது ஒவ்வொரு கிராமத்துல கூட கஞ்சா போடுறதுக்கும் போதை பொருள் போடுறதுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்க தான் பெரிய பிஸ்னஸாவே நடத்துறாங்க அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுற பழைய நடைமுறையை இன்னைக்கும் இந்த திமுக அரசு நம்புவது அப்படிங்கிறது கேவலமானது நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க அவர் நீதிமன்றத்துல வந்து இல்லைன்னு சொல்றாங்க உண்மை என்னன்னு தெரியாது என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்ட போதே வருகிறது நீங்க அவதூறு சட்டம் இருக்கு அவதூறு பண்ணா வழக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு அந்த மத்த பொதுவா இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபர்மேஷன் கேஸ் போடுங்கங்கறாங்க ஆனா இவங்களுக்கு எதிரா மட்டும் உடனடியா அரஸ்ட் அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா அப்புறம் ஜெயில வந்து உள்ள அடிக்கிறாங்களே இல்லையான்னு தெரியாது ஆனா அப்படி எல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் அர்த்தம்

பெண்களுக்கு எதிராக பேசினதால வழக்கு பதிவுன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பாதி பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும் ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்க கட்சிக்காரங்க பேசுறதெல்லாம் பெண்களுக்கு எதிராக தெரியலையா இன்னைக்கு என்னவோ பெண் காவலர்களை இழிவாக பேசிட்டாருன்னு இப்படி வந்து பொங்குகின்ற அரசு உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த இளவரசரங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது இன்னுமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்க சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்போங்க போட்டாங்க அந்த அம்மா நேஷனல் விமன் கமிஷனுக்கு போய் மனு கொடுத்து அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம கமிஷனோட டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் போட்டாங்க என்னமோ தானே கொடுத்தோன்னே எஃப்ஐஆர் போட்ட மாதிரி எல்லாம் பேசுறீங்க

இதில் மாநகராட்சி கிட்ட பேசினா என்னங்கிறாங்க அந்த தெரு எல்லாம் வந்து குடிச்சிட்டு போய் அதுக்கு வந்து ஒரு சிகிச்சை பண்ணி அது இனப்பெருக்க தடுப்பு சிகிச்சை பண்ணி கொண்டு வந்து விடணுங்கிறாங்க ஆனால் அந்த அந்த சிகிச்சை பண்ணுறதுக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குற பணம் பத்த மாட்டேங்குது அதனால் எங்களால் பண்ண முடியாதுங்கிறாங்க அதனால இந்த நாய்களுக்கு தெரு நாய்களுக்கு குறிப்பாக சிகிச்சை பண்ணுறதுக்கான பணத்தை அதிகமாக கொடுத்து நாய்கள் எல்லாம் வந்து பத்திரமா ஆப்ரேஷன் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும் தான் கேட்க முடியும் நிறைய என் தொகுதியில் ரேஸ் கோர்ஸில் போய் பெருநாய்களுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனால பிரச்சனை அப்படின்னு சொல்லி போனால் இன்னொரு பக்கம் வட இந்த விலங்கு ஆர்வலர்களெல்லாம் வந்து நாயை பிடிக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்க அதனால் அரசாங்கம் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கவனம் கொடுத்து ஒரு ரெண்டு பேர் வந்து நாய் வந்து தடித்து கீழே வண்டியிலேருந்து கீழே விழுந்து ரொம்ப உயிருக்கே ஆபத்தான நிலையிலலாம் இருக்காங்க ரொம்ப மோசமான ஒரு பிரச்சனை தான் அது ஒவ்வொரு இடங்களில் வந்து வாக்கு சதவீதம் குறையுது ஒரு சில இடங்களில் வாக்கு சதவீதம் அதிகரிக்குது அதனால் ஒவ்வொரு பகுதி கேட்ப இதை தான் பார்க்க வேணுமே தவிர தேர்தல் ஆணையம் நிறைய விளம்பரம் கொடுக்குறாங்க எல்லாரும் வந்து வாக்களிக்கணும்னு அரசியல் கட்சிகளும் சொல்கிறாங்க ஒருவேளை வாக்களிக்கிறதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து இது சரியாகுமான்னு தெரில ஆனால் மக்கள் வாக்களிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது அது வெயில காரணம் காட்டியோ இல்லை தனிப்பட்ட காரணங்கள் அது சரியானதல்ல அரசியல் கட்சியா நாங்க எல்லாத்தையும் வாக்களிக்கணும்னு தான் சொல்றோம் நாங்க தேர்தலுக்கு முன்னால ஒரு வார்த்தை பின்னால ஒரு வார்த்தையே சொல்லல அன்னையில இருந்து ஒரே வார்த்தை சொல்றோம் நாங்க ஜெயிக்க போறோம் கோயம்புத்தூர்ல பிஜேபி ஜெயிக்குது தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கத்துல எங்களோட என்டிஏ கூட்டணி ஜெயிக்குது ஆனா கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் வாக்கு வந்து குறைந்தது அதுக்கு என்ன காரணம் கோயமுத்தூர் அப்படிங்கறது மட்டும் இல்லைங்க அர்பன் ஏரியாவில் முழுக்கவே இந்த ஐம்பதுல இருந்து அறுபது சதவீத வாக்குப்பதிவுங்கிறது தேர்தல் ஆணையம் கவனிக்கணும் ஏன்னா நான் என் தொகுதியிலேயே நிறைய இடங்கள்ல போகும்போது ஒரு அர்பன் பகுதிகள் எப்படி இருக்குன்னா வேலைக்காக வந்து குடியிருக்காங்க ஒரு சில இடங்களில் வாடகை வீட்டில் குடியிருக்கிறதையும் அவங்க வந்து வாக்கு ஒரு வாக்காளராக பதிவு பண்ணிடுறாங்க அதுக்கப்புறம் சொந்த ஊர்லேயும் ஒரு வாக்காளர் அட்டை வச்சுருக்காங்க அர்பன் ஏரியாவில் இந்த பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்குதுங்க இங்கே வந்து வாக்காளராக பதிவு பண்ணிவிட்டு ஊரில் ஒரு அட்டையை வச்சுட்டு ஓட்டு போடுறது நிறைய நடக்குது நானே பார்க்குறாத அதனால் வாக்காளர் பட்டியல வந்து குறிப்பாக அர்பன் ஏரியாவில் மட்டும் இதை வந்து அவங்க ரெண்டு அட்டை வச்சுருக்காங்களா ஏன்னா இது வேலைக்காக பாவம் நிறைய பேர் இங்கே வராங்க அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது அதனால் அர்பன் ஏரியாவில் இங்கே மட்டும் இல்லைங்க நிறைய இடத்துல இந்த பிரச்சனை இருக்கு பாஜக பாஜக ஆதரவு அமைப்புகள்லாம் போராட்டம் கலக்கு அதுக்கு ஒரு விளக்கம் இருந்தாரு நாங்கள் வந்து பீரிய அடிக்கலாம் வந்து வரைவது கட்சியை முகவர்கள் வந்து அதை முறையாக அவங்க பாட்டாங்க ஒரு முறையாக இருந்தோம் தவிர நாங்கள் வந்து அவங்க அப்படியே பார்த்து மாதிரி அதாவது நிறைய இடங்களில் வாக்காளரோட பேர் விட்டு விடுபட்டு போனதுக்கு அவங்க சொல்கிற காரணம் நாங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை கொடுத்தோம் மூணு தடவை கொடுத்தோம் நோட்டீஸ் கொடுத்தோங்கிறாங்க என்னென்னா எங்கெங்கெல்லாம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவருக்கு இருக்கு மனைவிக்கு இல்லை பையனுக்கு இருக்குது மருமகளுக்கு இல்லை இந்த மாதிரி தான் நிறைய இடங்களில் நாங்கள் பிரச்சனை பார்த்தோம் எங்கள் மாவட்ட தலைவர் கூட தான் இருக்காரு கிட்டத்தட்ட மூணு மாத காலமாக வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க அதில் தீவிரமாக ஈடுபட்டாங்க இதில் என்னன்னா ஒரு வாக்காளர் ஒரு ஒரு பூத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூத்துல கணவரோட பேர் இருக்கு இன்னொரு பேர் இந்த மாதிரி நிறைய மாவட்ட தலைவர் ஒரு ஒரு இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் இதுக்கெல்லாம் வந்து வாக்கு சாகடி முகவர்களால் தீர்வு காண முடியாது அதனால ஒவ்வொரு குடும்பத்திலையுமே அந்த குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஒரே பூத்துல இருக்கிறத தேர்தல் ஆணையம் தான் உறுதி பண்ணணும் தேர்தல் ஆணையம் நாங்கள் கொடுத்துட்டோம் இதெல்லாம் உங்களோட பொறுப்பு அப்படின்னு பொறுப்பை தட்டி கழிக்க கூடாது எங்களுக்கு ஒரு ஸ்டேக் ஹோல்டரா பொறுப்பு இருந்தாலும் கூட தேர்தல் ஆணையம் வாக்காளர்களில் வந்து சரியாக இணைக்கிறதுல தான் அவங்களோட வெற்றி இருக்கு அதனால இந்த இருந்து அவர்கள் கை கழுவ முடியாது வரக்கூடிய காலத்தில் இன்னும் கூட நீங்கள் அரசியல் கட்சிகள் அதிகமாக ஈடுபடுத்துங்க அவ்வளோதான் சொல்ல முடியும் ஒரே அதை பற்றி ஆர்டர் போட்டு கூட விசாரித்து அறிக்கை கூட இல்லை அறிக்கை கொடுத்தாங்க அதில் வந்து ஒரு ஒரு சிலருக்கு நோட்டீஸ் கொடுத்தா அப்போவே கலெக்டர் வந்து ரெண்டு பூத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க ரிப்ளை என்னோட தொகுதியில் கூட தெப்பக்குளம் ஏரியாவில் இல்லை அதுதான் அதுக்கு நானே போயிருந்தேன் நாங்கள் அப்பா ஸ்கூல் பிரச்சனை தான் அதுக்கும் கலெக்டர் கொடுத்துருக்காங்க அதில் தான் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது ஒரே குடும்பத்தில் வேறு வேறு ஓட்டுகளை வந்து வேறு வேறு ஏரியாவில் மாற்றுறதெல்லாம் அடுத்த தேர்தலுக்குள்ளையாவது தேர்தல் ஆணையம் வந்து இதெல்லாம் சரி பண்ணுவோம் பொள்ளாச்சி நிறைய தென்னை மரங்கள் லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் வெயில காஞ்சிட்டு தேர்தலுக்கு முன்பாக பொள்ளாச்சி பகுதிக்கே அரசு நலத்திட்ட உதவிகளை எல்லாம் வழங்க மாநிலத்தினுடைய முதல்வர் வந்தபோது அவர் வந்து இந்த மரங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கணுங்கிற விஷயத்தை பேசினாரே தவிர செயலில் இல்லை தேர்தல் நடைமுறை வந்தாலும் கூட தென்னை மரங்களை பாதுகாப்பதற்கு மாநில அரசு விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கு உடனடியாக அந்த எந்த இடமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்

கொடுத்துருக்கோம் கர்நாடகாவில் எங்கள் மகளிர் வணி வந்து எந்த காரணத்தை கொண்டு பெண்களுடைய பாதுகாப்புக்கு சுந்தகம் விளைக்கிறவங்கள பெண்களுக்கு எதிராக செயல்பட்டவங்கள ஒருபோதும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டோம் ஏற்கனவே கர்நாடகாவில் எங்கள் மகளிர் அணி கொடுத்துட்டோம் நாங்களும் டெல்லியிலேருந்து கொடுத்துட்டோம் என் மீடியாவுக்கு நானே கொடுத்தேன் ஒருபோதும் ரேவண்ணாவுடைய விஷயத்தில் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தடையாக இருக்காது நாங்கள் அதை கேட்கவும் போகிறதில்லை யார் தவறு செய்திருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு எதிராக குற்றம் இழைப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை என்பது உறுதி செய்யப்பட வேண்டும் எந்த சமரசமும் கிடையாது அதாங்க தமிழ்நாட்டை போதை இருக்காங்க சட்டம் ஒழுங்கு வந்து மோசமா போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் எந்த முக்கியமான பிரச்சனையோ குடிநீரோ மாநகராட்சியில குப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க என்ன இந்த மாதிரி எதெல்லாம் மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகளை இதை பற்றி கவனம் கொடுக்கல அதை தவிர மாநிலத்தினுடைய முதல்வர் அப்பப்போ வாக்கிங் போகிறாரு அப்பப்போ சினிமா பார்த்தீங்களான்னு கேட்குறாரு அப்பப்போ அவரோட பையனோட அந்த வருங்காலத்தை பற்றி உறுதி செய்கிறாங்க அந்த முதல் குடும்பத்தோட பணம் சம்பாதிக்கிறத பற்றி மாநிலத்தோட அமைச்சரே வந்து ஃபோனில் பேசுகிறாரு இதுதான் இன்றைக்கி இவங்களோட மூணு வருஷம் சாதனை வறட்சி தண்ணீர் இல்லாமல்

உத்தரட்டல் மட்டும் ஓஇத சொத்து வரி குடிநீர் வரி கரண்ட் பில்லு எல்லாம் இந்த அரசாங்க உயர்த்தாத ஏதாவது ஒரு ஏரியாவை சொல்லுங்க டாஸ் கூட ரேட் எல்லாம் ஏத்திட்டேன்னு சொல்லிக்கிறாங்க கிராமங்க கரெக்ட்டா அந்த தம்பி கரெக்ட்டா தலையாட்றாரு ஆரே

சரி சந்தோஷ் அது ஓட்டு போளே இருக்கு பயங்கரமா என்னடா வந்துட்டே இருக்கே என்னடா அத பா படிப்பா அத என்ன பத்தமா என்ன லெகியன் बोलाட்டே இருக்கே பாடி வா சந்தேகம் நான் ஊர்ல குரு நாளைக்கு மட்டும் தான் சீக்கிரம் उठता நான் போன்ல பேசிட்டு ఉంటાડவா